எல்லாம் உள்ள இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. எதிர்வரும் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது மாசி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, சதுர்தசி திதி, அவிட்ட நட்சத்திரம் கொஞ்சம் நாரி இருக்குது, உடனே சதய நட்சத்திரம், இந்த மாதிரி சித்த யோகம் இதெல்லாம் வரதுனால அன்னைக்கு போதாயன அமாவாசை. இந்த அமாவாசையானது, அதாவது மாசி மாத அமாவாசைக்கு வருகின்ற முன்னாடி வருகின்ற போதாயன அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்த பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்களை, அதாவது பித்ரு சாபம் பித்ரு சாபம் பித்ரு சாபம், பித்ருதோஷம் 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 என்று நாம் கவலைப்படுகின்றவர்கள் முக்கியமாக செய்கின்ற இடமானது இந்த தர்ப்பணத்தை சிதம்பரம் அருகே உள்ள மகேந்திர பள்ளி. இந்த மகேந்திர பள்ளியிலே போதாயன மகரிஷி நேரடியாக வருகின்றதை அநேகமான பேர் பார்த்திருக்கார். இந்த மகேந்திர பள்ளியிலே முறையாக தர்ப்பணம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே எழுதி வைக்கப்பட்ட அர்ச்சனைகளை பார்த்து அறுபத்தி நாலு நாமங்களை ஆண்களுக்காகவும் லலிதா சகஸ்ரநாமத்தில் உள்ள அறுபத்தி நாலு பெயர்களை பெண்களுக்காகவும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு அறுபத்தி நாலு தலைமுறைகளுக்கு ஒரு போதாயன அமாவாசை செய்தால் இந்த பூலோகத்திலே பல கோடி அமாவாசை செய்த பலனை உடனடியாக கிடைக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனிக்கிழமையும் போதாயன அமாவாசையும் மாலைய பட்சத்திலே செய்தது மகா அமாவாசை, மாசி மாசத்தில் வருகின்றது மகா சிவராத்திரி, பனிரெண்டு வருஷத்துக்கு வருகின்றது மகாமகம், மகாதானபுரம். இப்படி இயற்கையாக அவதரித்தவர் மகா காளிதாஸ், இயற்கையிலே சகல வல்லமை படைத்தவர் மகாகவி பாரதியார். இப்படி மகா என்று சொல்கின்ற காஞ்சி மகாபெரியவாள் என்று சொல்றோம். சகல ஞானம் வேதம் அத்தனையும் தெரிந்தவர், சகல கோடி ஜீவன்களையும் ரட்சித்தவர். இப்படி மகான்களை மகா மகா என்று சொல்வார்கள். அப்படி வருகின்ற இந்த மாசி மகம், இந்த மாசி சிவராத்திரி, மாசி மகா போதாயன அமாவாசை. இந்த மாசி மாத சிவராத்திரி கண்முழித்த மறுநாள் யார் ஒருத்தர், இந்த ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதற்கு ஏற்ற இடம் மகேந்திரப்பள்ளி என்று சொன்னாலும் அந்தந்த கோவில் ஆலயங்கள் தீர்த்தங்கள் திருவண்ணாமலையில் எந்த இடத்திலும் எமலிங்கத்தில் குறிப்பாக இந்த தர்ப்பணம் செய்வதும், நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரி ஆலயத்தில் தர்ப்பணம் செய்வதும், திருப்பயஞ்சலி அங்கே தர்ப்பணங்கள் படையல்கள் தேவசங்கள் செய்வதும், ராமேஸ்வரம், காசி, கயா, இப்படி அயோத்தி, பூரி, அலகாபாத் திரிவேணி சங்கமம், பூவாளூர் கயா பல்குனி நதி, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், இப்படி திருராமேஸ்வரம் மன்னார்குடி அருகிலே, அதே மன்னார்குடி அருகிலே பாமுனீஸ்வரர் ஆலயம், திருச்சிராப்பள்ளியிலே பூலோகநாதர், ச வாஸ்து குற்றங்களை எல்லாம் நீக்கி கொடுக்கின்ற இந்த பூமீஸ்வரர் பூலோகநாதர், செவலூர் பூமீஸ்வரர், காஞ்சாத் மலை, இந்த இடங்களிலெல்லாம் இந்த போதாயன அமாவாசையை கொண்டாடினால் பல கோடி அமாவாசையில் நாம் செய்யாமல் விட்ட இந்த பித்ரு காரியங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அப்படி லால்குடியிலே உள்ள சப்தரிஷீஸ்வரர் கோயிலில் உள்ள சிவகங்கை தீர்த்தம், அன்னமாம் பொய்கை, திருவாசி, ஒப்பிலியப்பன் கோயில், அகோராத்திர புஷ்கரணி, சென்னை அரசர் கோயில் அகோராத்திர புஷ்கரணி, இப்படி காசி தீர்த்தம் உள்ள இடங்களிலெல்லாம் தர்ப்பணம் செய்வதும், ராமேஸ்வரத்திலே தர்ப்பணங்களிட்டு காக்கைகள் குருவிகளுக்கெல்லாம் எண்ணெயினால் செய்த பக்ஷணங்கள், முறுக்கு, போண்டா, வடை இவைகளை பித்ரு பட்சிகளுக்கு தானமிடுவதும், முடிந்த அளவிற்கு பாதுகாப்பாக எளிமையாகவும் நாலு பேர் சேர்ந்தும் ஏழைகளுக்கு, அடியார்களுக்கு, தேவையானவர்களுக்கு பாதுகாக்க கையால் தயாரிக்கப்பட்ட மிகவும் எச்சரிக்கையாக உணவுகளை கொடுப்பதும், பறவைகளுக்கு, மீன்களுக்கு, எறும்புகளுக்கு, பசுக்களுக்கெல்லாம் நல்ல வயிறார தீனி போடுவதும், இந்த போதாயன அமாவாசையை ஒருத்தர் பண்ணும் பொழுது நமது வீட்டிலே ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம காலை கட்டி போட்டது மாதிரி உட்காந்துருப்போம். ஒரு காரியத்துக்கும் போக முடியல, இங்கே போனால் அங்கே இடிக்குது, அங்கே போனால் இங்கே இடிக்குது, இவ்வளோ தூரம் ஆஃபீஸ் போகணும். அடுத்த வருடத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் என்பது இந்த பங்குனி மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். வேலை செய்தாலும் சொல்லுவாங்களே அந்த காலத்தை, சொ வேலைக்கு போனாலும் விடியாமஞ்சி உனக்கு கூலி கிடைக்காதுன்னு. அதுபோல் பெருத்த சம்பளத்தில் உள்ளவர்களுக்கு அந்த சம்பளமானது தவணை முறையில் வழங்கும் ஒரு அவல நிலை ஏற்படும். மிகவும் போராட்டமான காலங்கள் எதிர்காலத்தில் இருப்பதனால் நமக்கு நம்மை காத்து அருள்பவர்கள் நம்முடைய குழந்தை குட்டிகள் தலைமுறைகளை கவலை இல்லாமல் கொண்டு போகின்றவர்கள் பித்திருக்களே. உங்களுடைய வருடத்திற்கு இருமுறை உத்தராயணத்திலையும் தட்சிணாயத்திலும் உங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வமான ஒரு கோயிலை அம்பாளை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த கோயிலுக்கும் சென்று வர வேண்டும். உங்களுடைய யங் ஜென்ரேஷன், புதிய தலைமுறை சிறுவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது வீட்டிலே என்ன பூஜை ஆராதனை செய்தாலும் குல தெய்வத்தையும் கொண்டாடி வந்தால் அதனுடைய பலன்கள் அற்புதமாக நிறைவேறும்.
நீங்கள் குலதெய்வத்தை உங்களுடைய குல வழக்கப்படி, பெரியவர் சொன்ன வழக்கப்படி குலதெய்வ பூஜையை செய்து மகிழலாம். இப்படி உத்தராயண புண்ணிய காலத்திலே நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பூஜைக்கும் பல கோடி விதமான நல்ல மகிமைகள் உண்டாவது. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற அமாவாசையானது ஆண் வர்க்கத்தார்னு நம்ம சொல்லுவோம். சனிக்கிழமை வந்து எத்தனையோ பேர் படுத்த படுக்கையிலேயே எப்படி இறந்தாங்கன்னு தெரியாது, எங்கே போனாங்கன்னு தெரியாது. இப்படியெல்லாம் ஏதோ தொற்று நோய் இப்போ வரப்போகின்றது. தொற்று நோய் என்று பஞ்சாங்கம் அறுதியிட்டு சொல்லுகின்றது, கால நிர்ணயம் சொல்லுகின்றது. பாதுகாப்பாக இருக்க வேண்டியது மனிதனுடைய இந்த ஆறறிவு படித்த ஜீவன் ஒரு குருவினுடைய வழிகாட்டின்படி செய்வது, அதனுடைய பலன் சொல்லியே மாளாது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை புரட்டாதி நட்சத்திரம், சாத்வீக நாம யோகம், நாகபகரணம் இப்படி வரும்பொழுது ஒரு சின்னதாக நடக்கும். என்ன, அயல் நாட்டிலே விமானங்கள் பயணத்தை மிகவும் ஜாக்கிரதையாக செய்யணும். அது என்ன சொல்லுவான்னா, அதுதான் என்னமோ விமான விபத்து, என்ன காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு சொல்லுவோமே டிப்ரெஷன், ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் கர்நாடகாவில் ஒரு பயங்கரமான கோர விபத்துகளையும் கிரகங்கள் காட்டுறது. இதெல்லாம் வந்து ஆரூடமோ அருள்வாக்கோ கிடையாது, நீங்களே பார்த்துக்கலாம், பஞ்சாங்கத்தில் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றாக பார்க்கும்பொழுது இந்த மாதம் நமக்கு என்ன நடந்தது? வீட்டு உபயோகப் பொருளுடைய விலை உச்சத்தை தொட்டது, இன்னும் தொடும். பூக்கள் புஷ்பங்கள் விலை ஏறும். ஆனால் நீங்கள் பாருங்களேன், இப்படி சீனாவிலே ஒரு பெரிய நிலநடுக்கம் உண்டு இந்த மாதம், இந்த மாசி மாதத்தில். இப்படி பங்குனி மாதத்தில் நீங்கள் தினமும் பஞ்சாங்கத்தை பார்த்து கொடுக்கும்போது என்ன, அடுத்த பங்குனி மாதத்தை பார்க்கும்போது வடக்கே அதிகமான வெள்ள அபாயம் ஏற்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது அநேகமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. அதை பற்றி பார்ப்போம். எல்லாம் நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதிலிருந்து நம்மை காப்பது தான் பித்தர்கள். அதனால் நீங்கள் போதாயன அமாவாசை தொடர்ந்து நீங்கள் சர்வ அமாவாசையான மார்ச் மாதம் ஒம்பது மற்றும் பத்து சனி மற்றும் ஞாயிறுகளில் அருகில் உள்ள திருவையாறு இந்த மாதிரி எல்லா ஸ்தலங்களிலும் செய்யலாம். முக்கியமான இடமானது மகேந்திரப்பள்ளி போதாயன மகரிஷிகள் அங்கே நேரடியாக வந்து நமக்கு அனுகிரகத்தை தருகின்றவர். இப்படி ஒவ்வொரு ஜீவாலயத்தின் முன்பாகவும் ஜீவாலயத்தில் உத்தரவு பெற்றும் செய்வதும் பலன்களை சொல்லி மாளாது. தீர்த்தக்கண்டி, பிரிங்கி விளக்கு, திருஷ்டி கண்டி இவைகளை ஏற்றி வைத்து அதன் முன் சாட்சியாக, இல்லை என்றால் அகல் விளக்குகளை பன்னிரெண்டு அகல் விளக்குகளை நேராக வைத்து வட்டமாக வைத்து மிக ஜாக்கிரதையாக தர்ப்பணமிடுவது முக்கியமானது. இந்த அமாவாசை இந்த வருஷத்தினுடைய அற்புதமான போதாயன அமாவாசை. இந்த போதாயன அமாவாசையினுடைய சக்தியை சொல்லியும் ஆளாது. எப்படிப்பட்ட கடன், கஷ்டம், கவலை, என்னென்னமோ மன கஷ்டம், பெண்களும் தர்ப்பணம் பண்ணலாம். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கின்றோம், பெண்களும் தர்ப்பணம் பண்ணுறான். நம்ம வாத்தியார் சொல்வார், ஆண்களும் சமையல் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் சொல்றது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆண்களும் சமையல் கற்றுக்கொள்ள வேண்டும், பெண்களும் தர்ப்பணம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்று. இரண்டு கைகளிலும் நாம் வேலை செய்ய வேண்டும். உதாரணமாக ஆட்டுக்கல்லில் நம்ம மாவு அரைக்கும் போது இடது கையால் ஆட்டுக்கல்லை சுற்றுறோம், வலது கையால் தள்ளி விடுறோம். அம்மி அரைக்கும்போது ரெண்டு கையும் வேலை செய்யுது. இப்படி மூட்டு சம்பந்தமான வியாதிகள் எதிர்காலத்தில் அதிகரிக்கும் என்பதற்காக தான் மகான்கள் மனிதர்களுக்காகவே வாழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே தொந்தரவு கஷ்டம் இல்லாமல் இருப்பதற்காக செய்துதான் பெரியவர்கள் சொன்னதில் பல கோடி அர்த்தங்கள் இருக்கும். எங்கள் வீட்டில் சௌக்கியமாக இருக்கும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லோரையும் சௌக்கியமாக வைக்கிறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கோ. நிறைய விஷயங்கள் இருக்கின்றது, நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்யணும். நீங்கள் ஆயுள் ஆரோக்கியத்தோட சௌக்கியமாக இருக்கணும். இப்படி பெண்கள் செய்ய வேண்டிய எளிமையான பூஜை முறைகளை பற்றி நிறைய நம்மளுடைய அகஸ்திய வச்சு சிறு சிறு கையடக்க புத்தகங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்கிறத கேட்பீங்க, மறைஞ்சு போயிடும். செல்ஃபோனில் ஒரு மாதத்தில் அழிஞ்சு போயிடும், இல்லை பதினஞ்சு நாளில் போயிடும். ஆனால் அந்த புத்தகம் இருந்தது உடைய பொக்கிஷமாக இது இருக்கும். ஆனால் செய்கின்ற தர்மமும் பொக்கிஷமாக தலைமுறை தலைமுறையாக வரும். அடுத்த மாதமானது மாதத்தினுடைய மத்தியிலே அரசாங்கத்திற்கு பல கோடி விதமான அதாவது பணங்கள் கோடிக்கணக்கிலே வசூலாகும். உதாரணமாக நான் சொல்கிறேன், அதாவது சனிக்கிழமை எப்போ அந்த ஒரு பன்னெண்டாம் தேதி ஆங்கில மாதம் மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நீங்கள் வச்சுக்கோங்களேன். மார்ச் மாதம் சனிக்கிழமை திரையோதசி, இந்த திதியில் ஒரு பெரிய அதிசயமே நடக்கும். அரசாங்கத்திற்கு கோடிக்கணக்கிலே வருவாய் வரப்போகிறது. அது எந்த அரசாங்கம் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை. அப்படி உங்களுக்கும் பணம் வந்து சேர்கின்ற ஒரே நாள் அதுதான். ஆனால் வங்கியில் பணம் சேர்த்துவர்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், யாரிடமும் பகிரக்கூடாது என்பது. பாதுகாப்பு என்பது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றதே தவிர யாரை நம்பியும் எதுவும் செய்யக்கூடாது. நீங்கள் உங்களையே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.